வசனத்தால் படகை நிரப்பி, வெறுமையாயிருந்த படகை தெரிந்து கொண்டு வசனத்தால் நிரப்புறார், வார்த்தையால் நிரப்புறார். வார்த்தையால் நிரப்பி முடித்த பின்பு நான்காவது வசனம் சொல்லப்படுகிறது, அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன், உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். இந்த வார்த்தையை ரெண்டு பகுதியை சொல்றேன். ஒன்று வார்த்தைக்கு முன், வார்த்தைக்கு பின். வார்த்தையுடைய தேவ பிள்ளைங்க மாத்திர கரத்தை உயர்த்தி சத்தம் ஆமென் சொல்லுங்க. ஆமென். உங்களுக்கான செய்தி இதுதான். வார்த்தைக்கு முன் ஒரு வாழ்க்கை இருக்கு, வார்த்தைக்கு பின் இன்னொரு வாழ்க்கை நடந்துட்டு இருக்கிறீங்க. ஆமென். ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். வார்த்தைக்கு பின் தேவன் நடத்துகிற பாதை எப்படிப்பட்டதா இருக்கும், இதை மட்டும் நாம் புரிந்து கொண்டோம் என்றால் தேவன் அனுமதித்த சூழ்நிலை எல்லாம் சந்தோஷமா ஏற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. வார்த்தைக்கு முன் நான் போகிற ஆழத்தை குறித்து எனக்கு நிச்சயம் கிடையாது. வார்த்தைக்கு முன் நான் போடுகிற வலையை குறித்து எனக்கு நிச்சயம் கிடையாது. வார்த்தைக்கு முன் நான் போகிற படகை குறித்து எனக்கு நிச்சயம் கிடையாது. ஆனால் வார்த்தைக்கு பின் என் வலைக்கு கேரண்டி உண்டு, என் படகுக்கு கேரண்டி உண்டு, என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு கேரண்டி உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆனா திரும்ப சில ஆழத்துக்கு கொண்டு போவார். ஆனால் ஏமாறுவதற்கல்ல, நீ திரும்ப அதே இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பதற்காக. விசுவாசிக்கிறவங்க மாத்திர கரத்தை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தைக்கு முன் நடந்ததற்கும் வார்த்தைக்கு பின் நடந்ததற்கும் வித்தியாசம் உண்டு. வார்த்தைக்கு முன் பேதுரு மீனை தேடி வலைய போட்டான். வார்த்தை நல்லா கவனிங்க. வார்த்தைக்கு முன் ரா முழுதும் பிரயாசப்பட்டு இரவு முழுவதும் பேதுரு மீனை தேடி வலைய போட்டான். இப்ப வார்த்தைக்கு பின் வலையை தேடி மீன் வருது. ஹல்லேலூயா. நீ வார்த்தைக்கு முன் நடந்த பாதைக்கும் வார்த்தைக்கு பின் நடக்கிற பாதைக்கு வித்தியாசம் உண்டு. இதற்கு முன்பாய் நீ அலைந்தாய், இப்பொழுது நன்மை உன்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவங்க மாத்திர நல்ல கைகளை தட்டி வார்த்தை சுதந்திரித்த தேவ பிள்ளைங்க ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென். இப்ப மீனெல்லாம் தேடுது, எப்பா வார்த்தையுடைய படகு எங்க இருக்கு? ஆண்டவர் ஆழத்துக்கு கூட்டிட்டு போறார். ஒருவேளை இந்த மீன்லாம் கரையில இருந்திருக்கும். ஆமா பேதுருவே, நீ ஆழத்துக்கு வா. இப்ப வலைய போட்டது மீனெல்லாம் தேடுது. எத்தனை பேர் வலைய போட்டாங்கன்னு தெரியல, ஆனா அத்தனை மீனும் இந்த வலைய தேடி வருது.
ஏன்னா இந்த வலைக்குள்ளதான் வார்த்தை இருக்குது. ஹல்லேலூயா. வார்த்தையுடைய தேவ பிள்ளை எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் புரிந்து கொள்ளுங்கள். பார்க்கிறவர்களுக்கு நீ ஆழத்துல போறது போல இருக்கலாம், பார்க்கிறவர்களுக்கு நீ திரும்ப தலை குனிந்து போறது போல இருக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. உன்னை தேடி வர வேண்டியது தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை தேடி வர வேண்டியது தேடி வந்து கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவங்க தேவ பிள்ளைங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி குளோரி ரிமானா சந்தாலா ராக்காதா ரியாதாரா. படக ஆழத்துக்கு போன்னு சொல்லும் போதே அந்த கமாண்ட் பேதுரு மட்டுமா கேட்டிருப்பார் நினைக்கிறீங்க? ஆமா, எங்கெங்க இருந்த மீனெல்லாம் கேட்டிருக்கோம். ஏய், என் பிள்ளைய ஆழத்துக்கு கூட்டு போறேன். நேத்துக்கு ஒன்ன தேடி அவன் வலைய போட்டான், இனி அவன் வலையில் நீயா வந்து மாட்டிற. ஹல்லேலூயா. நேத்துக்கு மீனை பிடிக்க இவன் வலைய போட்டான், இன்னைக்கு மீன் இவன் வலைய பிடிக்க வருது. எனவேதான் ஒரு தேவ பிள்ளை, வார்த்தையுடைய தேவ பிள்ளை, பொறுத்திருங்கள். வர வேண்டியது வந்துட்டே இருக்கு, நிறைவேற வேண்டியது நிறைவேறி கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசித்த கரங்களை தட்டி ஹல்லேலூயா. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாது. உங்க கைகள், உங்க கைகள் அவர் சொன்ன நல்வார்த்தைகளில் ஒன்றாகிலும் நிறைவேறாமல் போகாது. ஒரு மனச தளரியா தளரே, உம்மால் கூடாத எதுவும் இல்ல இயேசுவால். ஓ, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. பாடுகள் அனுமதித்தது, அனுமதித்ததெல்லாம் ஜீசஸ் நடத்திடும் பாதைகளும் அதினதின் காலத்தில் அதினதின் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் ஓ எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மா கூடாத. ஹல்லேலூயா. உங்க கைகள் இயேசுவே உம்மா எதுவும் இல்ல, உம்மால் கூடா.
இயேசுவா, இயேசுவா. இதே பேதுரும் சீஷர்களும் இயேசுவை விட்டு பின்வாங்கி போய் மீன் ஒன்று பிடிக்காமல் இருந்த போது இயேசு வந்து வலைய போட சொன்னார். அப்பொழுது சொல்லும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கவனிச்சீங்கன்னா யோவான் இருபத்தி ஒன்று ஆறுல இப்படி சொல்வார். அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலது புறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும். இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. எந்த சைட்ல போட்டா மீன் இருக்குதுங்கிறத சொல்லி கொடுத்து வலையை போட வச்சார். ஆனா இந்த இடத்துல சைடுலாம் காட்டல, நீ வலைய போடுன்றார், நீ வலைய போடுன்றார். ஏன் அந்த இடத்துல வந்து சைட்லாம் சொல்லி வலைய போடுறாருன்னா, அங்கே நடந்த இன்சிடென்ட் வேற. பின்வாங்கி போயிட்டான். பின்வாங்கி போனவனுக்கு சொல்லி கொடுக்கிறார், சரியான வேயை காமிச்சு கொடுத்து இந்த தப்ப நன்மை இருக்குதுன்னு சொல்லி கொடுத்து பிடிக்க வைக்கிறார். ஆனா இங்க அப்படி கிடையாது. தோல்வியை கண்டு வந்து, வெட்கத்தை கண்டு வந்து, அவன் வாழ்க்கையில வார்த்தையை கொடுத்து திரும்ப ஆழத்துக்கு கொண்டு போய் நீ வலைய போடுன்றார். எந்த பக்கம் நீ வலைய போட்டாலும் வர வேண்டியது வந்துட்டு இருக்கும். நமக்கு புரியும்படி சொல்லணும்னா, நீ எந்த ட்ராக்ல நடந்துட்டு இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள், வார்த்தை நிறைவேறி கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சூழ்நிலை பல வித்தியாசமானது, ஆனா உன் வலையை தேடி மீன்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க நல்ல கைகளை தட்டி உன் வலைக்கு கட்டளையிட்ட அதே நேரத்தில் அவர் மீனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ரிபாலா ஷத்தலா ரிபாலா. எந்த பொசிஷன்ல நீ வலைய போட்டாலும், நீ எந்த சிச்சுவேஷன்ல கால் வச்சாலும், பேதுருவை இப்ப நீ போடுற வலையை தேடி ஒரு கூட்டம் வந்துட்டே இருக்கு. ஆமே, வேற எந்த வலையில இந்த மீன் சிக்காது. ஏன்னா இந்த மீனுக்கு கட்டளை அவர் போட்டார். ஹல்லேலூயா. உன் படகுல வார்த்தை நிரம்பும் போது ஒன்று புரிந்து கொள், உன் வலையில் சிக்க வேண்டிய மீனுக்கு அவர் பேசிவிட்டார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விசுவாசிக்கிறீங்க? என்கிட்ட பேச வேண்டிய வார்த்தையை பேசும்போது எதை பார்த்து பேசணுமா பேசிட்டார். சாராளே, ஆபிரகாமே, உனக்கு வார்த்தை தரும் போதே உன் கற்பத்தை பார்த்து கர்த்தர் பேசிவிட்டார். யோசேப்பே, உனக்கு தரிசனம் தரும் போதே எகிப்தில கர்த்தர் பேசிவிட்டார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்றீங்க? ஹல்லேலூயா. அவர் படகுல பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் நினைச்சாங்க எல்லாருக்கும் பேசிட்டு இருக்கிறார், பேதுருக்கு பேசுறார். ஆனால் ஆழத்துக்கு போன பிறகுதான் பேதுருக்கு புரிஞ்சு, அவர் எனக்கு மட்டும் பேசல, என்கிட்ட இந்த படகு நிரப்பிட்டு இருக்கும் போதே அவர் ஆழத்தை பார்த்து மீனை பார்த்து பேச தொடங்கிட்டார். இப்ப மீன் எல்லாம் துடிக்குது. எதுக்கு தெரியுமா? நேத்தைக்கு இந்த வலை கண்டு விலகி போன மீன் இன்னைக்கு இந்த வலை தான் வேணும் வருது. ஹல்லேலூயா. நேத்தைக்கு உன் கையை விட்டு போன அநேக காரியங்கள் இனி நீ தான் வேணும்னு தேடி வர போகிறது. எத்தனை பேரை விசுவாசிக்கிறீங்க? ஓ, உன்னை விட்டு பறிபட்டு போன அநேக காரியங்கள், உன்னை விட்டு நஷ்டப்பட்டு போன அநேக காரியங்கள், நீதான் வேணும், நீதான் வேணும்.
ராகா பாலா சந்தலா ரிபா ஹந்தாலா ரா ரிகாபா ஷிதராலா ரா. இவன் வேண்டவே வேண்டான்னு சொல்லி கொல்லணும்னு நினைச்சு குழிக்குள்ள தூக்கி போட்டு அதே யோசேப்ப இப்ப சகோதரர்கள்லாம் தேடி வராங்க. யோசேப்பே, நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எங்களுக்கு தேவை. அன்பு சகோதர, அன்பு ச- வார்த்தைக்கு முன் நீ நடந்தது வித்தியாசம், வார்த்தைக்கு பின் நடக்கிறது வித்தியாசம், வார்த்தைக்கு பின் நடக்கிறது வித்தியாசம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதே ஆழம்தான், அதே வலதான், ஆனா வித்தியாசப்படுத்துகிறார், வித்தியாசப்படுத்துகிறார். ஆமே. இது மத்தவங்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா? அதே படகு, அதே பேதுரு, அதே வலை. ஆனா வார்த்தையுடைய பேதுரு நீ அப்படி சொல்லாத. ராமொழுது இதே படகு தான் ஆண்டவரே, இதே வலை தான் ஆண்டவரே, இதே இடம் தான் ஆண்டவரே அப்படி சொல்லணும்னு தான் வந்தாரு பேதுரு. ஆனா சொல்லிட்டு சொல்ற, ஆகிலும் உங்க வார்த்தை.